மகாராஷ்டிராவில் உள்ள பண்டரிபுரம் கோயிலை போன்றே கட்டப்பட்டிருக்கிற கோயில் இது. தமிழ்நாட்டின் ஆன்மீக பயணத்தில் மறைந்திருக்கும் ஒரு பொக்கிஷம் இதுதான் thennangur panduranga சுவாமி திருக்கோவில். மூலவர் பாண்டுரங்க சுவாமியாக ஸ்ரீ கிருஷ்ணரும் தாயார் ஸ்ரீ ருக்மணியாக ரகுமாயும் காட்சி தருகிறார்கள். சபா மண்டபத்திலிருந்து கோவிலின் மகா மண்டபத்தினுள் நுழையும் போது சுவர்களில் கிருஷ்ணலீலாவின் அழகிய கண்ணாடி ஓவியங்களை நாம் பார்க்கலாம். அர்த்த மண்டபத்தின் உட்புற மேற்கூரை கிருஷ்ண பகவானின் கண்ணாடி இழை ஓவியங்களையும் தசாவதார சித்தரிப்புகளையும் தாங்கி நிற்கிறது. ஆசியாவிலேயே ஸ்ரீ கிருஷ்ணரின் பாலலீலாவின் கண்ணாடி இழை ஓவியங்களை கொண்ட ஒரே கோவில் இதுதான். ஒவ்வொரு ஆண்டும் இந்த கோவிலில் அன்னப்பாவாடை திருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் பாண்டுரங்க பகவான் சித்திரன்னம் எனப்படும் பல்வேறு வகையான அரிசியால் வழிபடப்படுகிறார். இது பக்தர்களுக்கு செழிப்பை அளிக்கும் ஒரு பிரார்த்தனையாக கருதப்படுகிறது.